கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க இருக்கிற சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, அதற்கான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்க போகிறது, எது இதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியை பொறுத்தளவில் இந்த வருடம் கண்டக சனி ஆரம்பமாகுதுங்க. அதில் எப்படிப்பட்ட நற்பலன்கள் தரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது இந்த சனி பெயர்ச்சி தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்குது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் எப்படிப்பட்ட நற்பலன்களை கன்னி ராசிக்கு தரப்போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீதிமான் தர்மகாரகன் என்று அழைக்கப்படுபவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதன் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பவர் தாங்க சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு தாங்க நம்ம சனி பகவானை சொல்லணும். பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் நல்லது கெட்டது இரண்டினுடைய தாக்கமுமே அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தானோ என்னவோ மக்கள் சனி பெயர்ச்சியை அதிக அளவில் உற்று கவனிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் அதிர்ஷ்ட பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் ஆறாம் இடத்துல இருந்த சனி ஏழாம் இடத்துக்கு போகிறாருங்க.
கண்டக சனி ஆரம்பமாக போகிறது. திருநள்ளாறுக்கு சென்று சுவாமியை வழிபட்டீங்க அப்படி அப்படின்னா நல்ல பலன்களை தருங்க. அந்த கண்டக சனியினால் இல்லை உள்ள கெடு பலன்கள் எல்லாமே நீங்கி நற்பலன்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. திருநள்ளாறு சென்று நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்ல பலன்களை தருங்க. சிவன் சனியின் அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்த்து கொடுப்பாருங்க. அவ்வளவு அனுகூலம் கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல்நலத்தை பொறுத்தளவில் அலர்ஜி, ஹார்மோன் தொந்தரவு, தும்மல், காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒற்றை தலைவலியால் நீங்கள் ரொம்பவே அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த பிரச்சனையை பொறுத்தளவில் நீங்கள் டாக்டரை பரிந்துரைத்து நல்ல மருந்து எடுத்துக்கணுங்க. அதில் ரொம்ப கவனமாகவே இருக்கணுங்க. தொழிலில் உள்ள பிரச்சனைகளை ஜூன் மாதத்துக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அப்படின்னா தொழிலில் இருந்து வந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே மாறி பிரச்சனைகள் ஏற ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறையாமல் பார்த்துக்கணுங்க. அதற்கு மூன்றாவது நபரை நமக்குள்ளே நுழைக்காமல் இருந்தாவே நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராதுங்க. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவன் உடல்நிலையில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தோடு தொலைதூரம் பயணம் செய்தால் கண்டிப்பாக தேங்காய் உடைத்துவிட்டு கிளம்ப வேண்டும். கணவன் மனைவிக்குள் சண்டை வராமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்துங்க. அதனால் கவனமாக இருக்க வேண்டுங்க. தனம், வாக்கு, குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படுங்க. தாய் தந்தை வழி உறவு ஏற்றம் பெறுங்க. பழைய கடன்களை கட்டி முடிக்கும் யோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பண வரவு உங்களுக்கு உண்டாக போகுது. வேற்றுமொழி பேசுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். தொழிலில் உடன் பணியாற்றுபவர்களால் உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. தைரியம் அதிகரிக்கும். சத்துருக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளில் நிவர்த்தி ஏற்படுங்க. ஜென்மத்தில் இருந்து கேது விலகிறதுனால படபடப்புகள் குறையும். ஆச்சரியமான முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. தனிப்பட்ட வகையில் செல்வாக்கு உண்டாகுங்க. புதிய தொழில் இடமாற்றங்கள், கூட்டு தொழில் இருந்து தனி தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டாக போகுதுங்க. பதவி உயர்வு போன்றவை அனைத்துமே உங்களுக்கு உண்டாகுங்க. ஜூன் மாதத்துக்குள்ள தொழில் வேலையில் நல்ல ஒரு முடிவெடுக்கிறது ரொம்பவே அனுகூலமான பலன்களை தரும்னு தான் சொல்லணும்.
சீக்கிரமாக முடிவுகளை எடுக்கிறதுனால நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உண்டாக்குங்க. மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான பலன்களையே தரப்போகுதுங்க. நன்றி, வணக்கம்.